அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் இலங்கையில நடைபெற்று கொண்டிருக்கிற இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி தான் பகிர்ந்து கொள்ள போறேன். அதுவுமே முதலாவது நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு விடயமா இருக்கின்றது. காணொளிக்குள்ள போய் முழுமையாக கதைக்கலாம். காணொளிக்குள்ள போறதுக்கு முன்னும் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து கொள்ளுங்க. கடந்த அண்மைய காலங்களில் காப்போத்தா சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளிவந்தது. இந்த பெறுபேறுகளை நாங்கள் ஒவ்வொரு சமூக வலைத்தளங்கள்லையுமே காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா உண்மைக்குமே கடந்த முறை நடந்த காப்போத்தா உயர்தர பரீட்சையில இந்த மாதிரி விடயங்கள், அதாவது பரீட்சைன்ற எவ்வாறு அந்த சுட்டெண்ணோட தேசிய அடையாள அட்டை இலக்கத்தோட அந்த பிள்ளைக்கு கிடைச்ச பெறுபேறுகளை இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்ல வெளியிடுறதால ஏதாவது விடயங்கள், தவறான விடயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி அரசாங்கமே அவதானமாக இருக்க சொல்லி சொன்னார்கள். ஆனால் அது காலாகாலமாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கமாக இருக்கட்டும், ஒவ்வொரு விடயமுமே தனிப்பட்ட விடயம். என்ன தேசிய அடையாள அட்டை இலக்கம்ன்றது எங்களுக்கு என்று சொல்லி நாங்கள் இந்த இலங்கையில தான் வசிக்கிறோம் என்று சொல்லி எங்களுடைய ஒரு வதி உரிமையை நிலைநாட்டுற ஒரு விஷயமா இருக்கிறது இந்த தேசிய அடையாள அட்டை. இந்த தேசிய அடையாள அட்டை இலக்கம் அனைவருமே பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு பார்வைக்கு வரைக்க அதுல பல சிக்கல்கள் நடைபெறும் என்று சொல்லி கடந்த காப்போத்தா உயர்தர பரீட்சையின் போது அரசாங்கத்தால கிடைச்ச ஒரு தகவலா இருந்தது. ஆனா அது இன்றைய வரைக்கும் தொடர்ந்து கொண்டு வருகின்றது. ஆகவே மக்கள் சிலவள தெரியாம கூட இந்த விஷயங்களை செய்யலாம். இவ்வாறு செய்யக்க கொஞ்சம் அவதானமாக செயற்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் எதிர்காலத்துல இந்த பிள்ளைகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. அதே நேரம் எங்களுடைய STK vlog channel ஊடாக காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில சித்தி அடைந்த அனைத்து மாணவர்களுக்குமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தடுத்த கட்டங்கள் உங்களோட முயற்சிகளையும் பயிற்சிகளையும் சேர்த்து போட்டு கொண்டு போவீங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு சிறந்த ஒரு நிலைக்கு அடைவீர்கள் என்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இருக்கிற தலைமுறை ஒரு துடிப்பான ஒரு தலைமுறையா இருக்கின்றது. அந்த தலைமுறைக்குள்ள நிறைய மாற்றங்கள், நிறைய விதமான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிய வண்ணமே இருக்கின்றன. ஸோ நீங்க உங்களோட திறமையோட சேர்ந்து உங்களோட முயற்சியை போட்டு கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா வாய்ப்புகளை காலப்போக்கில் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். அந்த நிலைக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரம் காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில உயர்தரத்துக்கு போக முடியாத அளவுக்கான பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குன்னு சொன்னா, எந்த ஒரு நிலையை கண்டும் நாங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லைன்னு. ஒரு தவறு ஒன்று நடக்குதுன்னு சொன்னா அடுத்த கட்டமா சரி நடக்கும். உண்மைக்குமே நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். நான் காப்போத்தா சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றி அதுல வந்து எனக்கு சிறந்த பெறுபேறுகள் கிடைச்சு காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு போயிட்டு அதுலேயும் சிறந்த பெறுபேறு கிடைச்சு பல்கலைக்கழக கல்வியை முடிச்சினான். கிட்டத்தட்ட உங்களோட ஒப்படைக்கு ஒரு 6 வருட காலம் வந்து கல்வி பகுதியாக என்னுடைய காலப்பகுதி இருந்தது. நான் வந்து இந்த கல்வி சூழலை விட்டு வெளியில வந்து பார்க்க இந்த காப்போத்தா சாதாரண தர பரீட்சையோட தொழில் முயற்சிக்கு போனவர்கள் வந்து கையில பணம் சம்பாதிச்சு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதால இங்க வந்து வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றது. எங்களுடைய திறமைக்கும் எங்களுடைய அறிவுக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து அந்த வாய்ப்புகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்னமுமே ஒரு வாய்ப்பு இருக்கும். இன்னமுமே ஒரு தடவை பரீட்சை வந்து எழுதி அதுல வந்து சிறந்த பெறுபேறுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லையோ போனா வந்து தொழில் சார்ந்த கல்வி முறைகளுக்கு போயிட்டு அடுத்தடுத்த கட்டங்களை வளர்ச்சி பாதையை நோக்கி கூட்டிக் கொண்டு செல்லுங்கோ. ஒரு விஷயத்தை கண்டு நாங்கள் மனமுடைஞ்சு இருக்கைக்க தான் அது வந்து ஆபத்தான ஒரு விஷயமா முடியும். அதே நேரம் இலங்கையில வந்து முக்கியமா நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்னவாக இருக்குது என்று சொன்னா, அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் இந்த பட்டதாரிகள் போராட்டம். கடந்த காலங்கள்ல இந்த பட்டதாரிகள் முன் வச்ச ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது என்னன்னு சொன்னா வந்து அரசாங்க பட்டதாரிகள் அல்லாத வெளிவாரி பட்டதாரிகளுக்கு வந்து அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்க வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய, அரசாங்க வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய உள்வாரி பட்டதாரிகளுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கிறது இல்லை. இதைத்தான் பாராளுமன்ற உறுப்பினர் archuna ramanathan அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய விடயம் என்னவாக இருக்கின்றது என்று சொன்னா, கடந்த வெள்ளிக்கிழமை வந்து கல்வி அமைச்சரோடு நடைபெற்ற ஒரு விடயத்துல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். உண்மைக்குமே வந்து 2459 பட்டதாரிகள், அரசாங்க பட்டதாரிகள் வந்து வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து வேலைகள் தாரும் வேலைகள் தாரும் என்று சொல்லி பொய் வாக்குறுதி தான் வந்து அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மைக்குமே வந்து அவர்கள் நியமனத்துக்காக, முதல் நியமனத்துக்காகவே வந்து கடுமையான அளவு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆனா மேல் மாகாணத்துல என்ன நடக்குது என்று சொன்னா, வெளிவாரி பட்டதாரிகளுக்கு, அரசாங்கம் அல்லாத வெளிவாரி பட்டதாரிகளுக்கு வந்து அரசாங்க ரீதியான வேலை வாய்ப்புகளை கொடுக்க அது வந்து ஒரு ஊழலாத்தான் வந்து போய் முடியுது என்று சொல்லி ramanathan archuna அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது பல்கலைக்கழக பட்டதாரிகளை குறித்து. உண்மைக்குமே வந்து இந்த விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்று இந்த பட்டதாரிகளை பற்றி பகிர்ந்து கொள்றது காரணம் இன்றைய தினம் நான் சந்தித்த ஒரு செய்தி. அதே நேரம் எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்ல நினைச்ச விஷயத்தையுமே வந்து சொல்லிட்டேன். இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த காணொலியும் மீண்டும் ஒரு சிறிய காணொலி தான். நாளைய தினம் பார்ப்போம் முயற்சி செஞ்சு ஒரு பெரிய காணொலி ஒன்று பகிர்ந்து கொள்ள என்ன விதமான காணொலி வேணும் என்று சொல்லி கருத்து பட்டியல உங்களோட கருத்துக்களை போடுங்க. நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி உறவுகளே.